வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்ன அளவுக்குல மாடு முத வந்து சொல்கிறேன், மாடு வந்து சேல்ஸ் வீடியோ இல்லை ஃபஸ்ட்டு. ரெண்டாவது தகவல் எப்படிங்கன்னா, மடி நோய்க்கு சூப்பரான மூணு மருந்து, என்ன பேய் மடி நோயாக இருந்தாலும் சரி. இந்த தேதி ஏன் நான் போட்டேன்னா, இன்னத்தளவுக்கு இன்னும் இதுலேருந்து மருந்துகள் மாறலாம், வரலாம், போகலாம். ஆனால் இன்னத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இது சூப்பர் மருந்து, மூணு மருந்து போடுறேன். இது நீ இது வரைக்கும் நீங்கள் பார்த்துக்க முடியாது. நம்ம நண்பர் ஒருத்தர் கொடுத்து நான் டாக்டர் சொல்லி போட்டது. இது நம்மளாக வந்து செய்ய முடியாது. என்ன காரணம்னு கேட்பீங்க, நம்ம வந்து போடுறதுக்கு இது ஊசி. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதை செய்ய முடியாது. நான் மருந்து போட்டால் ஓட நான் போடுறேன், நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு அப்புறம் எதுனாலும் டாக்டரை வச்சு செய்யுங்க. ஏன்னா நம்ம ஊசி போட முடியாது, கண்டிப்பாக அது வந்து பிரச்சனையாயிரு. டாக்டருக்கு காமிச்சிட்டு டாக்டருக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். டாக்டருக்கு இந்த மருந்து வாங்கி கொடுக்குறனால இது வீடியோவை நீங்கள் மொதல் அவர்கிட்ட காட்டுங்க. காட்டினீங்கன்னா அது எவ்வளவு எப்படி அதோட பவர் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் ட்ரீட். ஏன்னா மடி நோவு ஒவ்வொன்றும் ஒரு மாதிரியே இருக்குது. இது வந்து ஹெவியான மடி நோயாக இருந்து மூணே ஊசியில் சரியாச்சு. இந்த மருந்து வந்து கண்டிப்பாக டாக்டர்கிட்ட இந்த வீடியோவை காட்டுங்க. இப்படி ஒருத்தர் டாக்டர், நானும் டாக்டர் வச்சு தான் போட்டேன். எப்படிங்கன்னா அந்த மருந்தை எத்தனை மில்லி கலக்கிறது என்னென்னு போட்டால் ஓட போடுற வீடியோவை ஓட்டாமல் பாருங்கள். இதில் ஒரு சின்ன தகவல் எப்படிங்கன்னா நான் சொல்கிறேன், தெளிவாக கேட்டுக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தெளிவான விளக்கம், நல்லா நீங்கள் புரிஞ்சு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். மடி நோய்க்கு நான் வந்து நிறையா வந்து மாத்திரை போட்டு கொடுத்துருக்க போட்டிருப்பேன் வீடியோவில், அதை நீங்களாக வாங்கி போடுங்க, டாக்டருக்கு எடுத்து போடுங்க, அதையும் சொல்லியிருப்பேன். இது வந்து ஊசி, மூணு ஊசி. இதில் என்ன ஒரு சின்ன விஷயத்தை நீங்கள் கடைப்பிடிக்கணும்னா, வீடியோ ஓட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றுமே புரியாது. ஒரு சின்ன விஷயத்தை என்ன கடைப்பிடிக்கணும்னா, டாக்டருக்கு வந்து ஒரு பில்லுன்னு ஒரு அமௌண்ட் இருக்குது, பில்லு பணம் வாங்குறது. இப்போ ஒரு மருந்து ஹெவியான மருந்து போட்டால், இப்போ நம்ம விவசாய மத்தியில் எப்படிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், சங்கடப்பட வேண்டாம். எப்படி நினைப்பாங்கன்னா, அந்த டாக்டர் வந்தாருங்க, மடி நோய்க்கு ஊசி போட்டு போனார், நானூறு தான் வாங்கினார் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து என்னப்பாங்க, அந்த டாக்டர் வந்தார், ஊசி போட்டார், ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்கி போட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து என்னை பொறுத்தளவுக்கு வந்து எப்படிங்கன்னா, அவங்க வந்து மருந்துக்கு பொறுத்து அவங்க காசு வாங்குறது. இது நம்ம விவசாயிகள் வந்து அதிகம் புரிஞ்சுக்க மாட்டாங்க. நானே அப்படித்தான். அந்த டாக்டர் வந்தார் நானூறுரூவாய்க்கு போட்டு போனார், இவர் வந்தார் ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்குறாரு டாக்டரு அப்படின்னு நம்ம பொதுப்படையான கருத்து. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, மருந்து நீங்கள் வாங்கி டாக்டர் காமிச்சிட்டு இந்த மருந்து நீங்கள் வாங்கி கொடுத்துருங்க, அவர் ஊசி போட்டுருவார், பேச கொடுத்துடலாம் மெயின். ஏன்னா ஒரு சிலர் அப்படி சொல்லுவாங்க, அதுக்காக சொல்கிறேன். எல்லாருமே விவசாய மத்தியில் முக்கால்வாசிங்க ஹெவியான மருந்து போட்டிருக்காரு, அது டோஸ் அதிக, விலை அதிகம்னு சொல்கிற விவசாயிகள் நூற்றுக்கு பத்து பேர் தான் இருப்பாங்க. பாக்கி தொண்ணூறு பேர் வந்து கம்மியாக அவர் ஊசி போட்டு போகிறாரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த கம்மியாக ஊசி போட்டவர் வந்து ஹெவியான மருந்தை விலை கொடுத்து வாங்கி போடுறதுக்கு அவருக்கு இப்படி கம்மியாக போட்டு பழகிட்டார், அவர் எக்ஸ்ட்ரா பண்ண முடியாது, அந்த பிரச்சனை வந்துடும். அதுக்காக சொல்கிறேன், நீங்கள் டாக்டர் கேட்டு இந்த வீடியோவை போட்டாவெல்லாம் காமிச்சிட்டு இதை வாங்கி போடலாமுங்களான்னு நீங்கள் டாக்டர்கிட்ட அங்கீகாரம் வாங்கிட்டு அவரை நிற்க வச்சுட்டு, ஏன்னா மெடிக்கல் இல்லாத ஊரே இல்லை உலகத்தில். இப்போ குறைஞ்சது ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளேயே மெடிக்கலுக்கு இருக்குது. அதனால் அந்த டாக்டர் கேட்டு நீங்கள் போய் அஞ்சு கிலோமீட்டரில் இந்த மருந்து வாங்கிட்டு வந்து போட்டு பாருங்கள், பக்காவாக ரெடி ஆகுது. இது நான் கேரண்டியாக நம்ம நண்பர் வியாபாரி கொடுத்ததை வாங்கி அப்படியே மடி அது வேஸ்ட் ஆகிற மாதிரி ஆயிடுச்சு மாடை. மூணு நாள் தொடர்ந்து போட சொல்லி மூணு நாள் போட்டேன், சூப்பராக சரியாயிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு டாக்டர்கிட்ட காமிச்சுக்குங்க. டாக்டர் அல்லாமல் நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னால் அது சக்ஸஸ் படாது. தேவையில்லாத தொந்தரவு மாட்டுக்காய்க்கு, மாடு வந்து ஊசி போடுற தெரியாமல் போட்டு வீங்கி அந்த மாதிரி பல தொந்தரவாகி அதே ஒரு மாட்டுக்கு தொந்தரவாக்கி. அதனால கண்டிப்பாக நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். தெளிவாக விளக்கம் சொல்லிட்டேன். டாக்டருக்கிட்ட இந்த மருந்தை காமிச்சிட்டு நீங்கள் போடலாம்னு அவர் சொன்னதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்து அவர் கையில் கொடுங்க, அவர் போட்டுருவார். அப்போ அவங்களுக்கு அது ஈஸியாகி அவர் நாலு பக்கம் போகல அது அது வாங்கி போட்டுக்குவார். இதை விட்டுட்டு நம்ம டாக்டருக்கு மொத்தமாக மடி நோய் ட்ரீட்மெண்ட் பார்க்க சொன்னால் பார்ப்பாங்க. ஆனால் இருந்தாலும் வந்து இப்படி கற்றது கல்லளவு கல்லாத உலகளவு எல்லாம் ஒன்று ஒன்றா பார்த்து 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 பழகிறது அனுபவத்தில் கொஞ்சம் வந்துடும். அந்த மாதிரிங்குது. ஆனால் ஊசி போடுறத வந்து நம்ம போடக்கூடாது மாட்டுக்கு, மாட்டுக்கும் மனுஷனுக்கும் போடக்கூடாதுன்னு சொல்கிறேன். மாட்டுக்கு நம்ம போடக்கூடாது. போட்டோம்னா சில சைடு எஃபெக்ட் வந்து பெரிய தொந்தரவாயிரும். அதனால டாக்டரோ கடைசிக்கு ஒரு கம்பவுண்டரோ அந்த மாதிரி வச்சு நம்ம அவங்களை கன்சல்ட் பண்ணிவிட்டு அப்புறம் அதை செய்யுங்க. ஏன்னா ஊசி விஷயம் கண்டிப்பாக டாக்டர் காமிச்சிட்டு நீங்கள் மருந்து வாங்கி கொடுத்தீங்கன்னா அவர் போட்டு விட்டுருவார், மடி நோய் க்ளீன் ஆயிரும். அவர் கொடுக்குற பீஸை கொடுத்துடலாம். அதை விட்டுட்டு ஐநூறுரூவாய்க்கு போகிற டாக்டரு நல்ல டாக்டருன்னு கூப்பிட்டு பீஸ் எச்சா வாங்குறாருன்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. பீஸ் எச்சா வாங்குறவர் கண்டிப்பாக வந்து மருந்து நல்ல மருந்து போடுவார். அதுக்கோசரம் நான் கம்மியாக வாங்கினவர் மோசம்னு சொல்லிங்க, ஒரு பொதுப்படையான கருத்து. அவர் போடுற மருந்துகளெல்லாம் நீங்கள் போட்டா எடுத்து கடையில் கொண்டு கேட்டு பாருங்க. இப்போ மருந்துகள்லாம் ஹெவியான ரேட்டு, ஒரு நூறு மில்லி ஒரு இரநூறுவா நானூறுரூவா அந்த மாதிரி வரும். இப்போ உனி ஊசியெல்லாம் போடுறோம்னா அறநூறுவா அந்த நூறு மில்லி பாட்டிலே வருது. அப்போ அவருக்கு நம்ம ஒரு ஊசி போட்டாருன்னா பத்து மில்லி போடுறாரு, அப்போ பத்து மாட்டுக்கு தான் அது வரும். அப்போ அதை நம்ம நூறுரூவா வாங்குறது நம்மளுக்கு ஒரு பெருசாக தெரியும். இப்படி நிறையா இருக்குதுங்க. நீங்கள் இந்த மருந்தை வச்சுக்கோங்க, டாக்டர் காட்டுங்க, சக்ஸஸ் பண்ணுங்கள் மடி நோயை. நான் காட்டுறேன் ஒவ்வொரு போட்டாவாக வந்துகிட்டு இருக்கும். இப்போ பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா நெம்ப கசகசன்னு போட்டு ஓட்டினா மொதல் பொட்டாசி பெருமான் போட்டு மடி நீங்கள் கழுவிக்கிங்க. அதை கழுவிட்டிங்கன்னா பால் கறந்த பிற்பாடும் பால் கறந்து முடிச்ச பிற்பாடும் இதை செஞ்சிட்டிங்கன்னா தெளிவாய்க்கு. அப்போ மேற்கொண்டு நான் தொடவர கழும்பு மாத்திரை இதுக்கெல்லாம் நான் உங்களுக்கு நான் நிறையா வீடியோவில் போட்டிருக்கிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்த்து உடனே எனக்கு தகவல் கூப்பிட்டு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாது. ஏன்னா இப்போ நம்ம டைம் ஒதுக்கி இப்போ நான் உங்களுக்கு நான் பேசி இதை சொல்கிறேன். இதை நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா அந்த மருந்து காட்டி நான் இங்கிலீஷ் படிக்காதவன், அந்த மருந்து காட்டி அதை போடலாமுங்களா இந்த மருந்து காட்டி இதை போடலாமுங்களான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாது. இந்த மூணு மருந்து நீங்கள் பார்த்துக்கு நான் சொல்கிறேன். டாக்டர் கன்சல்ட் பண்ணிவிட்டு டாக்டர் இப்படி சொல்கிறான்னு கேளுங்க, அவர் போட்டு விடுவார். அவர் ஆலோசனையோடு செஞ்சுக்குங்க. ஃபஸ்ட் மருந்து பார்த்தீங்கன்னா இந்த பொடி இப்போ ஸ்க்ரீன் தெரியும்.
இந்த பொடியும் ஒரு தண்ணி கலக்கிறதுக்கும் இருக்குது. இதை ஃபுல்லாக வந்து நீங்கள் டோட்டலாக கலக்கி ஒரு டோஸ் இதை டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு போடுங்க. நீங்கள் போடுறதுக்கு நான் வீடியோ போடலை. டாக்டருக்கு மருந்து வாங்கி கொடுத்து டாக்டர் போடுங்க. டாக்டர் போடலாம்னு சொன்ன ஒரு பாடு போடுங்க உங்கள் மாட்டுக்கு மடிக்கு. சோச்சமாக தான் எதுவும் சொல்ல முடியும். ஏன்னு கேளுங்க, நம்ம டாக்டர் இல்லாமல் நீங்களாக கலக்கி போட்டிங்கன்னா செட்டே ஆகாது. இதெல்லாம் கலக்கிறது வந்து கொஞ்சம் மாறிச்சுன்னா பூரா உடம்பே தடுப்பு தடுப்பாகிக்கு மாட்டுக்கு. அதை கரெக்டாக டாக்டர் வச்சு இந்த தண்ணி சேதம் இல்லாமல் இந்த வாட்டர் சேதம் இல்லாமல் கலக்கி ஒன்றா தூக்கி போட்டுருங்க. ஒரு டோஸ் இது ஒரே மாட்டுக்கு நான் சொல்லிட்டு வர்றப்போ ஒரு நேரத்துக்கு இன்னைக்கு நாளைக்கு நாளான்னைக்கு மூணு நாள் போடணும் ஹெவியான மடி நோயாக இருந்தால். அடுத்து பார்த்தீங்கன்னா இதை வந்து கலக்கி போட்டுருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மருந்து பார்த்தீங்கன்னா பத்து மில்லி, இது நூறு மில்லி பாட்டில், இதில் வந்து பத்து மில்லி, அது ஒரு ஊசி. அப்போ ஒரு மாட்டுக்கு மூணு ஊசி ஒரு நேரத்துக்கு. அப்போ ஒரு நேரத்துக்கு மூணு ஊசினா மூணு நாளைக்கு இந்த மருந்தை பத்து மில்லி போட்டுருங்க. பத்து மில்லி போட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது மருந்து வந்து இருபது மில்லி. இந்த மருந்து இது இருபது மில்லி. இது மூணும் போட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹெவியாக மூணு ஊசி. அப்போ ஒரு ரெண்டு கலக்கி முழுசாக அது ஒரு ஊசியுமே, பத்து மில்லி ஒன்றுமே, இந்த இருபது மில்லி ஒன்றுமே, இது மூணும் கலக்கி மேலே தொட வரதோ மாத்திரையோ எல்லாமே நீங்கள் நிப்பாட்டி வைக்கலாம். டாக்டர்கிட்ட இப்படியே நீங்கள் காமிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஒரு டாக்டர் ஆலோசனையோடு தான் இதெல்லாம் செஞ்சு ஒரு என்னை எனக்கு இதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு டா ஒரு வியாபாரி வந்து சொன்னது, இது உங்கள் டாக்டர்கிட்ட காட்டியே நீங்கள் செய்யுங்க, செய்ய சொல்லுங்கள் அப்படின்னாரு. டாக்டர் காட்டினேன், ஓகே இது தாராளமாக போடலாம், இதில் என்ன கவரு ஒருத்தர் சொல்லித்தான் நம்ம ஓடுறோம்ல, என்ன கவரும் கிடக்குதுங்க. அதனால் நீங்கள் தாராளமாக இதை டாக்டர்கிட்ட காட்டலாம், இந்த மருந்து போடலாமான்னு. ஹெவியான ம தோசை இருந்துன்னா ஒரு சிலர் சங்கடப்படுக்குவாங்க, இது எப்படி நம்ம வீடியோ போய் காமிச்சு இந்த மருந்து போட்டு நம்ம சொன்னோம்னா அவர் ஏடா எனக்கு பருன்னு சொல்கிறியா அப்படின்னு அவர் மனசில் நினச்சிக்குவாருன்னு நம்ம விவசாயிகளுக்கு மனசில் வரு. நீங்கள் அந்த எண்ணத்தை கைவிட்டுருங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இப்படி ஒருத்தன் போடுறானே இது என்னங்க சார் நல்லா போகுங்களா எப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அவர் சொல்லுவார், இது வந்து மொதல் போட்ட மருந்துகளாகவும் இருக்கலாம், அவருக்கு இது கைதேர்ந்த மருந்து. ஏன்னா எனக்கு நம்மளுக்கு இது புதுசாக தெரியுது, அவங்களுக்கு இது பழசாக தெரியல. அப்படி இன்னத்த தேதியில் சூப்பர் மருந்து. இன்னொரு காலம் சொல்கிறேன், டாக்டர் இல்லாமல் செய்யாதீர்கள். டாக்டரை பற்றி ஆனால் இது ஊசி மாத்திரை நீங்கள் போடுறதில்ல. மடி கல்லாட்டவோ பால் தெரிஞ்சு வந்தாலோ டோசை வேணால் குறைச்சிக்கங்க. டோசைன்னு எப்படின்னா மூணு நாள் போகிறது ரெண்டு நாள் ஆக்கிங்க, ரெண்டு நாள் போகிறத ஒரு நாள் ஆக்கிங்க. ஆனால் டாக்டர் வச்சுட்டு செய்யுங்க. ஃபஸ்ட்டு மருந்து ஃபுல்லாக கலக்கி ஓ ஒரு டோஸ் அப்படியே. செகண்ட் மருந்து பத்து மில்லி, அது வேறு ஊசியில். மூணாவது மருந்து இருபது மில்லி ஹெவி.
மாட்டுக்கு மடி நோய் கிளியர். இதை Radhakrishnan Farms subscribe பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு கம்மியான ரேட்டில் மாடுக்கு போடுற மருத்துவ குறிப்பும் போடுறேன். நான் சொல்கிற விவரத்தை தெளிவாக புரிஞ்சிங்கன்னா உங்களுக்கு இந்த மருத்துவ குறிப்பு ஈஸியாக இருக்குது. ஏன்னா நான் ஒரு விவ நம்ம விவசாயம் பண்ணிவிட்டு மாட்டாவரம் பார்க்குறோம். நம்ம ஒரு டாக்டரு கிடையாது. பூர்ணமாக புரிஞ்சுக்கு நம்ம சுத்தமாக நம்ம டாக்டரே கிடையாது. டாக்டர் வச்சுதான் நம்ம அந்த ஆலோசனையும் பண்ணணும், பேசணும். இந்த ஊசி போடணும்னு சொல்லி நீங்கள் ஒரு வாக்கில் வாங்கி குத்தி அதெல்லாம் செட்டே ஆகாது. டாக்டர் காமிங்க, இந்த மருந்து இப்படி போட சொல்லாமல் சொல்கிறாங்க, ஹெவியாக நல்லா போகுதுன்னு சொன்னால் போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னாருன்னா குறைஞ்சது அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே நீங்கள் போட்டாவில் வாட்ஸ்அப்பில் அனுப்பி அவர்கிட்ட கேட்கலாம், இந்த மூணு மருந்து போட சொல்கிறாங்களா எப்படின்னு. அவர் உடனே வாங்கி வைக்க நீங்கள் வாங்கிட்டு வந்துடுறீங்களான்னு கேட்டு மருந்துக்கு துண்டாக கொடுத்துட்டோம்னா அவர் ஈஸியாக ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு போயிடுவார். அதை விட்டுட்டு நம்ம கம்மியான காசு அவருக்கு எதிர்பார்த்தோம்னா எந்த டாக்டரும் இன்றைக்கி சூழ்நிலை சந்தர்ப்பம் மனுஷனுக்கே இப்போ அப்படித்தான் ஆயிடுச்சு. அப்போ எப்படிங்கன்னா நான் யாரை குத்தி காட்டணும்னு சொல்ல, ஒரு பொதுப்படையான கருத்து. மனுஷனுக்கே பாருங்கள், ஒரு கிராமத்தில் டாக்டர் இருப்பார். அவர் போய் ஊசி போட்டால் ரெண்டே ஊசி நல்லா போச்சு, நூறுரூவா தான் வாங்குறாரு அப்படிம்பாங்க. அதே நீங்கள் டவுன் பக்கம் டாக்டர் போய் பாருங்க, அவர் ஊசிக்கு பார்க்குற பீஸ் நூறுரூவா தனியாக வாங்கிட்டு மாத்திரை மருந்து மட்டும் நானூறுரூவாய்க்கு எழுதி கொடுப்பாரு. அப்போ மொத்தம் வந்து ஐநூறுரூவா. அப்போ நம்ம கிராமத்து மக்கள் எதை விரும்புவா? இந்த நூறுரூவாயத்தான் விரும்புவா. ஆனால் அந்த ஐநூறுரூவா மருந்து அதுக்கு தகுந்து இருக்கும். இங்கே அவருக்கு அந்த வைத்தியம் நூறுரூவாய்க்கு ஊசி வர்றதுக்கு அது தெரியாமல் இல்லை. அதை செஞ்சோம்னா கிராமத்தில் எடுபடாது. ரெண்டு டாக்டர் இருப்பாங்க பக்கத்தில் பக்கத்தில். இவர் நூறுரூவா ஊசி போடுவார், அவர் ஊசி போட்டு நானூறுரூவாய்க்கு மருந்து எழுதி கொடுத்தாருன்னு வைங்க, ஐயோ அந்த ஆள்கிட்ட போனால் காசு பிடுங்குறாரு அப்பம்பாங்க. அந்த மாதிரி இது நீங்கள் ம மருந்தை காட்டுங்க, நீங்கள் வாங்கி கொடுங்க, டாக்டர் வச்சு போடுங்க, சந்தோஷம் பாருங்க. மாட்டு வளர்ப்பிலை கண்டிப்பாக வந்து நம்ம சக்ஸஸ் பண்ணலாம். வணக்கம். ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். உங்களுக்கு நான் கம்மியான ரேட்டில் மாடுங்க போடுறேன். இன்றைக்கி மாடுக்கு வீடு வழியாக வர்றதுக்கு கொஞ்சம் டைட்டு தான், அடுத்து நடக்கும். நன்றி, வணக்கம்.